மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு, அவங்க மகர லக்னக்காரர்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு பெரிய ரிலீஃபான காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த குருவுடைய அதிசார பெயர்ச்சியில வந்து ரொம்ப நல்லபடியான பலன்கள் யாருக்குன்னு சொன்னா விருச்சிகம், மகரம், மீனம். கடகத்துக்கு இருந்தாலுமே அந்த பார்வை பலத்திலேயே வந்து ரொம்ப அருமையா இருக்கிறதுங்கிறது வந்து விருச்சிகத்துக்கும் மகரத்துக்கும். மீனத்துல வந்து சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறதுனால சில பலன்களை அவங்களால ரொம்ப முழுசா அனுபவிக்க முடியலையோங்கிற குறை அவங்களுக்கு மனசுல இருக்கும். ஏன்னா ஏழரை சனி காலமாக இருக்கிறது இல்லையா, அதனால இப்ப மகர ராசிக்கு வந்து உங்களுடைய சம சப்தமஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு குரு உங்களை பாக்குறார். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்துல வந்து சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டு அப்புறம் உங்களுடைய லக்னம் அப்படின்னு டிராவல் பண்ணி வருவார். அப்போ உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு அவர் பார்வைப்படுகிறது, குருவுடைய பார்வை லக்னத்துக்கு படுறது, மூன்றாம் இடத்துக்கு படுறது. எக்ஸலண்டான காலம் இது. உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாமே போன காரியத்தை ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே நான் முடிச்சிட்டேன், ஒருத்தரை பார்க்க போனேன், அவரே எதிர்த்தாப்புல வந்தார், அவரை மீட் பண்ணேன், நான் நினைச்சதை விட அவர்கிட்ட இருந்து நிறைய ப்ராமிசஸ் இன்னும் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீல் நான் சைன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு. அப்போ பிரயாணங்கள் ஆதாயம் தரும், திருப்திகரமாகவும் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் லாபத்தை ஈட்ட முடியும். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இத்தனை நாளா உங்களுக்கு ரொம்ப ஒரு சிக்கல்லையே இருந்தது, அது வந்து இப்போ ரொம்ப ஃபேவரபிள் ஆகும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் இருந்தார். ஆறுக்கு உண்டான புதன் வந்து சரியான ஸ்திதியில இல்லை இத்தனை நாளா. ஆனா இனி வந்து அவர் மாறி வர்ற இடம் வந்து குருவுடைய பார்வை பதிகிற இடமாகவே இருக்கு. அப்ப அது வந்து ரொம்ப லாபம் தரக்கூடியதாக இருக்கும். சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துல அவர் இருந்துட்டு சில முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டார். லக்னாதிபதியாக இருந்தாலுமே நிறைய நீங்க முயற்சி பண்ணீங்க, ஆனா முன்ன பின்ன போயிட்டு வந்துட்டே இருக்கிற மாதிரி நிலையெல்லாம் மாறி சில சமயம் மனசுல வந்து ஒரு அதைரியம் இருந்தது உங்களுக்கு. எடுத்த முயற்சி சரியா, இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டேனே சரியா, இந்த பணம் போயிடுமா, எனக்கு திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா, இதை நம்பி பெரிய லோன் வாங்கிட்டேனே நான், இப்படி நிறைய குழப்பத்துல இருந்தவங்க எல்லாருக்குமே நீங்க எடுத்த முடிவு சரிதான், நீங்க வந்து பிளான் பண்ணியிருக்கிற வழி வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற அந்த முயற்சிகள் மேல உங்களுக்கு இருந்த அந்த அவநம்பிக்கையை போக்கடிக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கும். ஏன்னா லக்னத்தையும் ராசியும் குரு பார்க்கறது அப்படிங்கிறதே மனதுல ஒரு ஆயிரம் யானை பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு சுபருடைய பார்வை படுறதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட். அப்போ அது வந்து உங்களுக்கு இப்ப கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. மனசு ரொம்ப திருப்தியா இருக்கும், நிறைவா இருக்கும் உங்களுக்கு இந்த வாரம் முழுக்கவே. ஏன்னா பதினொன்னு பன்னெண்டு அப்படிங்கும்போது பிரயாணமும் ஆதா நல்ல ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது குடும்பத்துல கொஞ்சம் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள்ல மட்டும்தான் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா குரு பார்வை வந்து இத்தனை நாளா அதுக்கு இருந்தது, இப்ப விலகிடுத்து. இப்ப வருமானங்கள் வந்து ஓரளவு வந்தது அப்படின்னாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாவே இருந்ததுங்கிற கதை தான் உங்களுக்கு போயிட்டு இருந்தது. ஏன்னா அது வந்து ஒரு வேலைக்காகவோ இல்லைன்னா உங்களுடைய ஒரு அந்த போயிட்டு வர கம்யூட்டிங்க்கு இந்த மாதிரி அதை ஒட்டின செலவாகவே உங்களுக்கு நிறைய போயிட்டு இருந்தது எல்லாமே இப்ப நல்லபடியா உங்களுக்கு அது ஒரு ஆரோக்கிய தொந்தரவுக்காகவோ இப்படிதான் செலவாயிட்டு இருந்தது. இனி அது எல்லாமே ஒரு நல்ல சுப விஷயங்களுக்காக நீங்க அதை சேர்த்து வைப்பீங்க. சேமிப்புங்கிறது இப்போ உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இத்தனை நாளா உங்களுக்கு வருமானம் இருந்தாலும் செலவு தான் ஜாஸ்தியா இருந்தது. ஆனா இப்போ வந்து சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பர்டிகுலரா சந்திரனுடைய அந்த பிரயாணம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. அம்மாவுடைய ஆரோக்கியத்துல நீங்க அதுக்காக மருத்துவ செலவெல்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக மாறும். ஆஹ் தாயாருடன் உங்களுக்கு இருந்த அந்த ஒரு காரசாரமான விவாத போக்குலாம் இருந்ததுன்னா அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம். தாயாரால உங்களுக்கு ஆதாயம், உங்களால அவங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி அப்படின்னு இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையா இருக்கு. மற்றபடி வந்து உங்களுக்கு பூர்வீக வகையில வந்து ஏதாவது சொத்து பத்துக்களை வித்து பணமா அது என் கைக்கு வரணும் அப்படின்னா அது எல்லாமே இப்ப நீங்க அருமையா பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுடைய நான்காம் அதிபதியான செவ்வாய் தான் போய் லாபத்துல உட்கார்றாரு. அப்போ பூர்வீக சொத்தை வித்து அது பணம் கைக்கு வர்றது, இல்லைன்னா பூர்வீக வகையில எனக்கு வந்து ஏதாவது ஒரு சொத்து பத்துக்கள் மூலமாக நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து எனக்கு ஒரு பெண்டிங் ஏதோ ஒன்று வர வேண்டியது இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு அழகா வரும். ஸோ அதுவுமே ரொம்ப லாபகரமாக அமையக்கூடிய காலகட்டம். இளைய சகோதர வகையில உங்களுக்கு இருந்த அந்த பிணக்குகள் அது எல்லாமே மாறும். ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளா பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்ப சரியாயி அவருடன் ஒரு ஒற்றுமையான ஒரு போக்கு வந்து உங்களுக்கு இப்ப நீடிக்கக்கூடிய காலகட்டம் இது. மற்றபடி மகர ராசிக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை வந்து அழகா நீங்க ப பயன்படுத்திக்கோங்க. புதிய திட்டங்களை தீட்டி அதை வந்து ஹோல்டுலேயே வச்சிருந்தீங்கன்னா தைரியமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சக்சஸ் உங்களுக்கு தான்.